நாம் வந்து தண்டுவடத்தை வந்துட்டு சரியாக வச்சுக்காதது தான் இந்த sciatica அப்படின்ற பிரச்சனைக்கு வந்துட்டு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அதிக நேரம் நின்றுக்கிட்டு இருக்க முடியாது, அதிக நேரம் உட்கார முடியாது, அதிக நேரம் நடக்க முடியாது. இந்த கால் மேலே கால் தூக்கி போடும்போதும் எலும்பு வந்து விலகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொருட்படுத்தாமல் வந்துட்டு அதை தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கும் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இந்த sciatica என்ன சார்? sciatica problem எதனால் வருது சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
sciatica நரம்பு பிரச்சனை அப்படின்றது வந்து தொடை நரம்பு வாதம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தமிழில் சொல்கிறோம். இந்த தொடை நரம்பு நம்முடைய தண்டுவடத்தினுடைய பகுதியில் வந்து வருது. இந்த தண்டுவடம் விலகிருச்சு அப்படின்னாக்கும் விலகின இடத்துல இருந்து உள்பகுதியில் வந்துட்டு அந்த நரம்பு போய் சிக்கிக்கும். பெரிய நரம்பு, பெரு நரம்புன்னு அதை எடுத்துக்கலாம். அப்போ அந்த பெருநரம்பு வந்துட்டு தண்டுவடத்துக்கு இடையில போய் வந்துட்டு சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தொடைப்பகுதி வலது புறம்னாக்கும் வலது கால் மறுத்து போயிடும். அடிக்கடி வந்துட்டு வலி வந்து கடுமையாக வந்துட்டு இருக்கும். குனிய முடியாது, அதிக நேரம் நின்றுக்கிட்டு இருக்க முடியாது, அதிக நேரம் உட்கார முடியாது, அதிக நேரம் நடக்க முடியாது. அதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வலி மட்டும் இல்லாமல் மறுக்கவும் செய்யும். அந்த நம்னஸ் அப்படின்ற வந்து மறுக்கக்கூடிய தன்மையும் வந்துட்டு அதில் வந்து இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நாம் வந்து தண்டுவடத்தை வந்துட்டு சரியாக வச்சுக்காதது தான் இந்த sciatica அப்படின்ற பிரச்சனைக்கு வந்துட்டு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த பயண நேரத்தில் நேராக வந்து உட்காந்து பயணம் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். அதே போல் நம்ம அமர்ந்திருக்கும் போதும் சமமான ஒரு சீட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அதில் வந்து உட்கார்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதிகமாக வந்துட்டு நாம் வந்து சாஃப்டாக இருக்கக்கூடிய அந்த சீட்டில் வந்து உட்காரக்கூடிய அந்த பழக்கத்தை மாற்றிட்டு கெட்டியான ஒரு சேர்களில் வந்து உட்காரணும். மர சேரில் அது வந்துட்டு பிளாஸ்டிக் சேரில் வந்து உட்கார்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் கால் மேலே கால் தூக்கி போட்டு உட்காரக்கூடிய பழக்கம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து இருக்குது. இந்த கால் மேலே கால் தூக்கி போடும்போதும் அந்த தண்டு வடத்துலேருந்து அடிப்பகுதியில் லம்பார் எலும்புலேருந்து அந்த சேக்கிரம் எலும்பு வரைக்கும் சில பகுதியில் வந்துட்டு எலும்பு வந்து விலகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அந்த கால் மேலே கால் தூக்கி போடும்போது டக்குன்னு தூக்கி போட்டாங்க அப்படின்னாக்கும் எலும்பு விலகிக்கும், எலும்புக்கு இடையில போய் நரம்பு போயிடும். திரும்ப அந்த கால் மேலேருந்து கீழே எடுத்து வைக்கும்போது அது இடையில போய் சிக்கிக்கும். அப்போ அந்த கால் மேலே கால் தூக்கி போட்டு உட்காரக்கூடிய அந்த பழக்கத்தை வந்துட்டு நாம் வந்து மாற்றிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய சாதாரண பிழைகள், தவறுகள் அதை செய்கிறத வந்து தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த sciatica நரம்பு பிரச்சனை என்ற ஒரு பிரச்சனை வந்து நாம் வந்து வராமலே வந்து தடுத்துடலாம். எனவே இதை வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ நம்ம படுக்க நிலையில இருந்துட்டு நம்முடைய கால் வந்துட்டு அப்படியே மடக்கி நம்முடைய வயிறு பகுதி வரைக்கும் வந்துட்டு ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி வந்துட்டு ஒரு 10 முதல் 30 முறை வரைக்கும் வந்துட்டு மெதுவாக வந்துட்டு அதை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். முதல் கட்டமாக வந்துட்டு வலிக்கும், பொருட்படுத்தாமல் வந்துட்டு அதை தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுவே வந்துட்டு பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதுக்கு வந்து நாம் வந்து மருத்துவம் எடுத்து தான் வந்து சரி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய வந்து தடவல் முறைகள், வர்ம சிகிச்சை, பாரம்பரிய சிகிச்சைகள் முறைகள் மூலியமாகவும் ஒத்தடங்கள் கொடுக்கறது மூலியமாகவும் இதற்கு வந்து நாம் வந்து தீர்வை தர்றோம். அதோடு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான உள் மருந்துகளை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ எலும்பு கடையில் போய் சிக்கி இருக்கக்கூடிய நரம்பு வந்துட்டு அங்கே வந்து அமுத்தி இருக்கும். அதுக்கப்புறம் ஜவ்வு அங்கே போய் தேங்கி இருக்கக்கூடிய ஜவ்வு வந்துட்டு நஞ்சு இருக்கும். இதெல்லாம் வந்து எடுத்து விட்டோன்னே அது வந்து திரும்ப உயிரோட்டம் வரணும். அந்த உயிரோட்டம் வர்றதுக்கு வந்துட்டு உள் மருந்துகளை வந்துட்டு எடுத்துக்க வேண்டியிருக்கும். அங்கே தேங்கி இருக்கக்கூடிய ரத்தம் வந்துட்டு திரும்ப வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து எளிதாக போகிற மாதிரி அந்த ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கம் பண்ணணும். அப்போ சீராக்கம் பண்ணிட்டோம்னாக்கும் வலி வந்து முழுவதுமாக வந்துட்டு சரியாயிரும். இதுக்காக வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வந்து மருத்துவம் வந்து தேவைப்படும். அவங்களுடைய பாதிப்பினுடைய அளவை பொறுத்து ஒரு 7 நாள் முதல் 14 நாட்கள் வரைக்கும் வந்துட்டு கட்டாயமாக வந்துட்டு மருத்துவம் வந்து தேவைப்படும். இதை எடுத்துட்டாக்க நாம் வந்து அதை சரி செஞ்சுக்கலாம். மீண்டும் வந்து அது மாதிரி வந்து தவறுகள் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும்.
சூப்பர் சார். இவ்வளோ நேரம் வந்துட்டு sciatica என்ன, அது எப்படி வந்துருச்சுன்னா எப்படி வந்து நம்மளை பாதுகாப்பாக பார்த்துக்கலாம், ட்ரீட்மெண்ட் மூலியமாக அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.